அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை நாளில் நாம் இது போன்ற வழிபாடுகள்லாம் செய்தால் ரொம்பவே நல்லது, சுபிட்சம் உண்டாகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே போல் என்ன தீபம் ஏற்றணும், நாம் எந்த கடவுளை அந்த நாளில் வழிபாடு செய்யணும், வீடெல்லாம் எப்படி சுத்தபத்தமாக வச்சுக்கணும், எப்படி பூஜை செய்யணும், இதையெல்லாம் வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கும்போது நிறைய கடைபிடிப்போம். அந்த வகையில் குறிப்பிட்டு கடன் சுமை குறையணும் அப்படின்னா நாம் இது போல் விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னால் செல்வத்தினுடைய தெய்வமான லக்ஷ்மி தேவிக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த லக்ஷ்மி தேவிக்கு உகந்த நாளில் எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை சொல்கிறாங்க. அதே போல் மறந்து கூட இந்த விஷயங்களெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு ஒரு சொல்கிறாங்க. அதுவும் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அப்போது உங்களுடைய ஜோதிட சந்தேகங்களுக்கு சரியான முறையில் தீர்வு சொல்கிறாங்க. அதோடு இந்த வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் பலன்கள் நிறைய பேருடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்குது. உங்களுக்கும் கடன், கஷ்டம், இவையெல்லாம் பிரச்சனை எல்லாமே இருக்குது அப்படின்னா வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நேரடியாக போகணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. தொலைபேசியின் மூலமாகவே நல்லதொரு தீர்வு காணலாம். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நாம் இப்போ வெள்ளிக்கிழமை வழிபாடு பற்றி பார்த்துட்ருக்கோம். கடன் சுமை அதிகரிக்க பெரும்பாலும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மகாலட்சுமி கடாட்சத்துடன் வைக்காம, அதாவது மகாலட்சுமியை லக்ஷ்மி கடாட்சத்தோடு வைக்காம இருக்கிறது தான் காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு யாருக்கும் நாம் கடனாக எந்த ஒரு விஷயத்தையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி போயிடுவாங்களாம். இது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயந்தான். ஆனாலும் தவிர்க்க முடியாது அப்படிங்கிற சமயத்தில் நம்ம கொடுக்கலாம். ஆனால் அது தெரிந்தும் தெரியாதது போல் நம்ம வீட்டில் அன்னைக்கு தான் நம்ம ஏதாவது அரிசி கொடுக்கறது, உப்பு கொடுக்கறது, பணம் கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் எதுவுமே கொடுக்கக்கூடாதுங்க. இதை நீங்கள் சரியான முறையில் தெரிஞ்சு நீங்கள் நீங்கள் இதை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அது நமக்கு வறுமையை ஏற்படுத்தாது. குறிப்பாக தங்க நகை தங்க நகை ஆபரணங்களையும் யாருக்கும் வெள்ளிக்கிழமையில நாம் கடனாக தரக்கூடாது. நம்ம உடலில் அணிந்திருக்கோம் அப்படின்னா கூட அதை கழட்டக்கூடாதுன்னு கூட சொல்லுவாங்க. அப்படி வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம யாருக்கும் தங்க ஆபரணங்களை கொடுக்காம இருக்கிறது நல்லது.
சுக்கிரனுக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த வெள்ளிக்கிழமையில நாம என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் சுமை அதிகரிக்க பெரும்பாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டை மகாலட்சுமி கடாட்சத்தோடு வைக்காம இருக்கிறது தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. வாரத்தினுடைய ஏழு நாட்கள்ல வெள்ளிக்கிழமையே பெரும்பாலும் தெய்வத்திற்கு உகந்த நாளா அமையுது. அதே போல நம்ம கடைபிடித்து வரோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டை சுத்தப்படுத்தி விரதம் இருந்து தெய்வ வழிபாடுகள் செய்வாங்க. ஆனால் எல்லா கிழமைகள்லையும் எல்லாவற்றையும் நம்ம செய்து விடக்கூடாது. குறிப்பிட்டு குறிப்பிட்ட இந்த கிழமைகளில், குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் நாம் வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது அந்த நாள் அன்னைக்கு நம்ம கழுவுறது, ஒட்டடை அடிப்பது, இது பூஜை அறையை சுத்தம் செய்வது, இவையெல்லாம் வியாழன்கிழமையே செய்து முடிக்கிறது தான் நல்லது. அதே போல் ஒரு பூஜை நாள், ஒரு விசேஷ நாள் வருது அப்படின்னா அந்த நாளைக்கு முன்னாடியே அவையெல்லாம் செய்து முடிச்சு வைக்கிறது தான் நல்லது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம தூய்மையாக கழுவி சுத்தம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக நம்ம இவையெல்லாம் செய்யும்போது நம்ம வீட்டில் கடன் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமையில ஒட்டடை அடிக்கிறத நம்ம தவிர்க்கிறது நல்லது. அதிலும் வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் ஒட்டடை அடிப்பது கூடவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அடுப்புகளை துடைக்கவும் கூடாதுங்க. வியாழன்கிழமையே நம்ம துடைச்சி வைக்கிறது தான் நல்லது. வெள்ளிக்கிழமை என்றாலே அனைத்து பொருள்களும் வாசல்ல கோ அனைத்து பெண்களும் வாசல்ல கோலம் போடுவாங்க. அப்படி போடக்கூடிய கோலம் புள்ளி வைத்து போடக்கூடாது, ரங்கோலி கோலமாக போடுறது ரொம்ப நல்லது என்று சொல்லப்படுது. அதே போல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெண்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆபரணங்களை கழட்டக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். அதே போல் கழட்டி சுத்தமும் செய்யக்கூடாது. இந்த தங்க ஆபரணங்களை பிறருக்கு கடனாகவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். அதே போல் பணத்தையோ தயிர், உப்பு, ஊறுகாய், இட்லி, தோசை, அரைத்து வைத்த மாவு இவையெல்லாம் நம்ம பிறருக்கு இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொடுக்காம இருக்கணும். அதே போல் பூஜை பொருட்களை விளக்கவும் அல்லது துடைக்கவும் கூட கூடாது. பூஜை பொருட்களை சுத்தம் செய்வதற்கு உகந்த நாள் வியாழன் கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் சுத்தம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாள் அன்னைக்கு நம்ம பூஜை அறையை சுத்தம் செய்வது மிகவும் நல்லது. அதே போல் வீட்டில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் அழுக்கு துணிகளை சேர்த்து வைத்திருக்க கூடாது. அந்த நாள் அன்னைக்கு துணி துவைக்கிறதையும் தவிர்க்கிறது நல்லது. பொதுவாகவே இந்த நாளில் அழுக்கு துணிகளை வீட்டில் இருக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. இது கடன் பிரச்சனைகளை குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு மளிகை பொருட்களை எதுவாக இருந்தாலும் அதை நாம் துடைத்து சுத்தமாக எடுக்கிறது இந்த நாளில் செய்யக்கூடாது. அதே போல் நாம் கல்லுப்பு வாங்குகிறோம் அப்படின்னா அந்த கல்லுப்பை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொட்டி நிறக்க நிறக்க வைக்கிறது ரொம்ப நல்லது. அந்த நாள் அன்னைக்கு நம்ம கடையிலேருந்து வாங்குறது கூட ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா இது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது இந்த கல்லுப்பு அப்படின்னு சொல்கிறதால கண்டிப்பாக அது அந்த மகாலட்சுமியே நம்ம வீட்டில் இருக்கிறது போல் நமக்கு நல்லதொரு செல்வ வளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை நாம் மறுநாள் தாராளமாக மற்ற துடைக்கிறதெல்லாம் மற்ற நாள் பார்த்துக்கிறது நல்லது.
அதே போல் இந்த நாள் அன்னைக்கு ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது, முடி வெட்டுறது கூடாது, முக சவரம் செய்வது கூடாது. இந்த நாள் அன்னைக்கு தேவையற்ற செலவுகள் செய்வது தவிர்க்கிறது நல்லது. முடி, நகம் இவையெல்லாம் வெட்டுவது கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த ரெண்டுமே நம்மளுடைய உடம்புல அங்கமாக பார்க்கப்படுது. அதனால் வெள்ளிக்கிழமையில நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த அங்கத்தை நாம் இழக்காமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இவையெல்லாம் நாம் தவிர்த்து வந்தோம் அப்படின்னாலே நாம் பாதி கடன் பிரச்சனையை நம்மளால் சுலபமாக குறைக்க முடியும் அப்படின்னது ஒரு மிக பெரும் நம்பிக்கையாக இருக்குது. நம்ம முன்னோர்கள் இவையெல்லாம் கடைபிடித்துட்டு தான் வந்திருக்காங்க. சாதாரணமாக நம்ம முன்னோர்கள் இது போல் தெரியாமலோ அல்லது சும்மாவோ ஏதோ ஒரு விஷயத்தையெல்லாம் சொல்லிட்டு போக மாட்டாங்க. இது போல் கடைபிடித்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவற்றுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தம் இருக்குது. அதே போல் நாமளும் வெள்ளிக்கிழமையில இது போல் கடைபிடிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் நாம் செல்வத்தினுடைய தெய்வமான லக்ஷ்மி தேவிக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்த்தோம். லக்ஷ்மி தேவிக்கு விரதம் இருந்து சிறப்பு பூஜை செய்வதால் மகாலட்சுமி தேவி மகிழ்ச்சி அடைகிறாள் என்று சொல்லலாம். அன்னை லக்ஷ்மி தேவியை மகிழ்விக்க இந்த நாள் அன்னைக்கு நம்ம செய்யப்படக்கூடிய சில பரிகாரங்கள் மற்றும் பூஜைகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அன்னை மகாலட்சுமியினுடைய அருள் இருந்தால் வாழ்க்கையில அளவற்ற மகிழ்ச்சியும் வளமான வாழ்க்கையும் உண்டாகும் என்பதுதான் மிக பெரும் நம்பிக்கை. அதோடு இந்த வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஓரையில் உப்பு, அரிசி, தானியங்கள் போன்றவற்றை வாங்கி நிரப்பி வைக்கிறது நல்லது அப்படின்னு பார்த்தோம். இப்படி செய்யும்போது உணவுக்கு தட்டுப்பாடு இருக்காது, வறுமை நிலை நமக்கு வராது, மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும், கடன் சுமைகள் குறையும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் அன்னை மகாலட்சுமி எப்போதும் வாசம் செய்ய வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாம் இது போல் செய்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு ஐந்து சிவப்பு மலர்களை கையில் எடுத்து அன்னை மகாலட்சுமியை தியானித்து அந்த மலர்களை பெட்டகத்திலோ அல்லது பணப்பெட்டியிலோ வைக்க பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறதால இதை நாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாள் அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் நல்லதொரு செயல்களை செய்தது போல் அர்த்தப்படும். நம்ம எந்த ஒரு சிக்கல்களில் இருந்தும் விடுவிப்பது போல் நமக்கு நல்லதொரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த நாள் அன்னைக்கு நாம் அதிகாலையிலேயே ஐந்து மணி அளவில் எழுந்து வீடு மற்றும் வாசலை சுத்தம் செய்வது கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக ஆறு மணிக்குள்ளார பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைக்கிறது ரொம்பவே நல்லது. பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்மனுடைய உருவ படத்திற்கு பூஜை செய்து மனதார வழிபாடு செய்யலாம். தீப ஒளியில் அம்மனுடைய அம்மன் தங்களுடைய த அம்மன் தங்களை பார்த்தாங்க அப்படின்னா நம்மளுடைய மனம் ஒரு நிலைப்படும். தொடர்ந்து மூன்று வெள்ளிக்கிழமைகள் அம்மனை விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இப்படி நம்ம வீட்டில் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அதே போல் சுக்கிரன், முருகன், மகாலட்சுமி ஆகியோருடைய அருளும் நமக்கு கிடைக்கும் என்பதுதான் மாபெரும் ஐதீகமாக இருந்து வருது. அதே போல் நாம் இப்படியெல்லாம் செய்யும்போது இந்த நாளில் அம்மனுடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது மிக மிக நல்லது. ஏன் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாள் அந்த அம்மன். அதனால தான் இந்த நாள் இவ்வளவு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தெய்வ காரியங்களுக்கு உகந்த நாளும் இந்த வெள்ளிக்கிழமை தான். என்ன நண்பர்களே, வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும், இதை ஏன் செய்யணும், இதனால் நமக்கு என்னெல்லாம் பலன் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.